ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் உடல் வலிமை மிக்க ராகியை வச்சு எப்படி ஒரு லட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டான ஹெல்த்தி ரொம்ப ரிச்சு, கால்சியம் ரிச்சாக இருக்கிறது ராகியில் தான். மில்லட்ஸ்லேயே அதிகம் இருக்கிறது கால்சியம் ரிச்சாக இருக்கிறது என்னதுன்னா அது ராகி மட்டும்தான். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 50 கிராம் கடலப்பருப்பு எடுத்துக்கிறேன். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வறுத்தெடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் உருகுனதுக்கப்புறம் நான் அந்த கரண்டியில் நான் 4 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். நல்லா நெய்யிலே போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கணும் ராகி மாவை. இந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுக்கணும். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் வறுத்த கடலைப்பருப்பை போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன்னா ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை அரைச்சி வச்சுட்டு ரெண்டாவது மிக்ஸி ஜாரில் போட்டு ரெண்டாவது ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரியவங்க வர சாப்பிட்னா அப்படியே சேர்த்து அரைச்சா லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும். சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் கடிப்படுறதுக்கும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு வந்து ப்ரோட்டீன் ரிச்னால கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அது தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸி ஜாரில் அடித்து ஒரு தட்டில் சூடாக இருக்கிறனால கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஆற விட்டு எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நான் வந்து நெய்யை உருக்கி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பெனஞ்சு எடுத்துக்கோங்க. பெனஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இப்படி குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்தால் டேஸ்ட்டான ஹெல்த்தியான protein rich and calcium rich ragi laddu recipe ready. உங்கள் குழந்தைங்களுக்கு இது கொடுங்க, நல்ல டேஸ்ட்டையும் கூட ஹெல்த்தியும் கூட. தினம் ஒரு ராகி லட்டு சாப்பிட்டோன்னா கால்சியம் வந்து அதிகம் நம்மளுக்கு கிடைக்கிது. பெரியவங்க முதல் சின்னவங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ.